சென்னை புரசைவாக்கம் சிவசண்முகபுரத்தை சேர்ந்தவர்தான் எல்லையம்மாள், வயது ஐம்பத்தி மூணு. இவருக்கு குடிசை மாற்று வாரியத்தில் வீடு ஒதுக்கப்பட்டிருந்தது. வீட்டுக்கான பத்திரத்தை பெற ஓராண்டு ஈராண்டுகள் போராடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு முதல் இருபத்தி நான்கு ஆண்டுகள் உரிமையாளர் பத்திரம் கேட்டு குடிசை மாற்று வாரியத்திற்கு நடையாக நடந்தார் எல்லையம்மாள். மனம் நொந்து போன எல்லையம்மாள் சென்னை சட்ட உதவி மையத்தை நாடி மனுவும் அளித்தார். எல்லையம்மாளின் மனுவை படித்த நீதிபதியான ஜெயந்தி வியப்படைந்தார். பட்டா பெற ஒரு மனுஷி இருபத்தி நான்கு ஆண்டுகள் போராடி கொண்டிருக்கிறாரா என அவருக்குள் ஆற்றாமை ஏற்பட்டது. உடனே குடிசை மாற்று வாரிய அதிகாரிகளுக்கு போன் செய்து உடனடியாக ஆவணங்களை தயார் செய்து எல்லையம்மாளுக்கு வழங்கவும் அவர் உத்தரவிட்டார். நீதிபதி உத்தரவுக்கு பலனில்லாமல் எல்லையம்மாள் மீண்டும் அலைக்கழிக்கப்பட்டார். நீதிபதியிடமே எல்லையம்மாள் மீண்டும் முறையிட இந்த முறை நீதிபதியான ஜெயந்தி அவருடன் சேர்ந்து ஆட்டோவில் குடிசை மாற்று வாரிய அலுவலகத்திற்கு நேரடியாகவே சென்றார். அங்கிருந்த அலுவலர்களை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கினார். நீதிபதி ஆடிய அந்த ருத்ரதாண்டத்தை கண்டு மிரண்டு போன அலுவலர்கள் தீயாக வேலை பார்த்தனர். சுமார் இரண்டு மணி நேரத்திலேயே எல்லையம்மாளுக்கு வீட்டு உரிமையாளருக்கான பத்திரமும் வழங்கப்பட்டது. தன்னுடன் ஆட்டோவில் குடிசை மாற்று வாரிய அலுவலகத்திற்கு நேரடியாக வந்து பத்திரம் வாங்கி கொடுத்த நீதிபதியான ஜெயந்திக்கு எல்லையம்மாள் கண்ணீர் மல்க நன்றியும் சொன்னார். எல்லையம்மாளின் அதிர்ஷ்டம் நான்கு மாதங்களுக்கு முன்புதான் நீதிபதியான ஜெயந்தி இங்கு பணிமாறுதலாகி வந்திருக்கிறார். இதேபோல அஜித் நடிப்பில் சில ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான சிட்டிசன் திரைப்படத்தில் அதிகாரிகளின் அராஜகத்தால் அத்திப்பட்டி என்னும் கிராமமே அழிந்து போனது. கிட்டத்தட்ட அதற்கு இணையான ஒரு அழிவில் இருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறது சென்னை திருமுல்லைவாயல் ஜெயா காலனி. இதற்கு காரணமான நீதிபதியான ஜெயந்தியை நீதி தேவதையாகவே போற்ற ஆரம்பித்து விட்டனர் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக ஆயிரத்திற்கும் மேலான நரிக்குறவர்கள் வசிக்கும் இரண்டு ஏக்கர் நிலம் தனக்கு சொந்தமானது என்று அம்பத்தூர் முன்சிப் நீதிமன்றத்தில் பாலு என்பவர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். பதினெட்டு வருடங்களாக இழுக்க இழுக்கப்பட்ட இந்த வழக்கில் அந்த இடம் அரசுக்கு சொந்தமானது, அந்த மக்களை தொடர்ந்து அங்கு வாழலாம் என அதிரடியாக தற்போது தீர்ப்பளித்து இருக்கிறார் நீதிபதியான ஜெயந்தி. அவர் அளித்த அந்த தீர்ப்பில் கிழிந்த உடைகளுடன் தினமும் காலையிலிருந்து மாலை வரை நீதிமன்றத்தில் காத்திருந்து நீதிக்காக போராடியுள்ளனர் இந்த ஏழைகள். ஆனால் மனுதாரர் தரப்பில் டாம் அண்ட் ஜெர்ரி ஓடிப்பிடித்து விளையாடுவது போல பதினெட்டு ஆண்டுகளாக இந்த வழக்கு இழுத்தடிக்கப்பட்டிருக்கிறது. காரணமில்லாமல் வாய்தா கேட்டு இந்த வழக்கை தள்ளி வைப்பதால் சட்டங்களை அந்த ஏழைகள் தங்களின் நண்பனாக கருதாமல் எதிரியாக தான் கருதுவார்கள். வழக்கை ஒரு நாள் தள்ளி போட்டாலும் கூட அது அந்த ஏழைகளின் ஒரு நாள் சாப்பாட்டில் மண்ணை அள்ளி போட்டுவதற்கு சமமாகும். இப்படியெல்லாம் நெத்தியடியாக இன்னும் பல கருத்துக்களை அந்த தீர்ப்பில் ஜெயந்தி வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய மதிப்பை பல படிகள் இது உயர வைத்து உள்ளது.
ஜெயந்தி அம்மா இந்த கோர்ட்டுக்கு வந்த பின் தான் கோர்ட்டுக்குள்ளே எங்களை எல்லாம் வர முடிஞ்சுது. அதுக்கு முன்ன உள்ளே வரக்கூடாதுன்னு அதிகாரிங்க விரட்டி விரட்டி அடிப்பாங்க. ஜெயந்தி அம்மா தான் உள்ளே அனுப்ப சொல்லி என்ன பிரச்சனைன்னு அன்பா அக்கறையாக விசாரிச்சாங்க. எங்களையும் சக மனுஷங்களா மதித்து பேசின முதல் மனுஷி என்று முகத்தில் நன்றியும் நெகிழ்ச்சியும் ததும்ப பேசுகிறார் நரிக்குறவ பொதுநலச் சங்கத்தின் தலைவரான தனலட்சுமி. நீதிபதியான ஜெயந்தி குறித்து அவருக்கு கல்வி வழிகாட்டிகளில் ஒருவரான சென்னை பல்கலைக்கழக பொது நிர்வாகியல் துறை பேராசிரியர் ரவிசங்கர் கூறுகையில், எப்போவுமே ஜெயந்தி இப்படி தாங்க, இல்லாதவங்களுக்காக இறக்கப்படுறது அவங்க ரத்தத்திலேயே ஊறி போன ஒரு விஷயம். ஜெயந்தியோட பூர்வீகம் கன்னியாகுமரி மாவட்டம். படிப்புனா ஜெயந்திக்கு ரொம்ப பிடிக்கும். மனித உரிமையல், இந்திய அரசியல் சட்டம், இன்டர்நேஷ்னலில் இப்படி பத்துக்கும் மேலான படிப்புகளை ப பட்டங்களையும் வாங்கியிருக்காங்க. ரெண்டு பிஹெச்டியும் முடிச்சிருக்காங்க. என்னோட படிப்பு ஆர்வத்திற்கு காரணமே அப்பா ஐசக் தான். அவர் ஸ்கூலில் தலைமை ஆசிரியராக இருந்தவர். எங்களோட சாப்பாட்டை பற்றி கூட கவலைப்பட மாட்டார். யாராவது படிப்பு செலவுன்னு கேட்டால் போதும், கையில் இருக்கிற பணத்தை எடுத்து கொடுத்து விடுவார். அந்த ஆர்வம்தான் என்னையும் படிக்க தூண்டிக்கிட்டே இருக்குன்னு ஜெயந்தி சொன்னப்போ நான் அசந்துட்டேன். ரோட்டில் ஒரு சின்ன குழந்தை அழுக்கு சட்டையோட போகிறத பார்த்தாலும் பக்கத்தில் அழைச்சி என்ன படிக்கிற, அம்மா அப்பா எங்கன்னு கேட்பாங்க. படிக்கலைன்னா அந்த குழந்தை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுப்பாங்க. டயானா அப்படிங்கிற திருநங்கை நோய்வாய்ப்பட்டு கவனிக்க ஆள் இல்லாமல் உடல்நிலை ரொம்ப மோசமாக கிடந்தாங்க. கடைசி கட்டில் தான் ஜெயந்தி கிட்ட உதவி கேட்டும் வந்தாங்க. அதன் பிறகு டயானாவுக்கு என்னென்ன தேவைகளோ அதை அத்தனையும் ஜெயந்தி பண்ணி கொடுத்தாங்க. ஆனாலும் அவங்களால காப்பாற்ற முடியல. ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு கூட பார்க்காம ஆஸ்பத்திரிக்கு ஓடி போய் அடுத்து ஆக வேண்டிய காரியங்களை எல்லாம் ஜெயந்தி தான் முன்னின்று எல்லாத்தையும் செஞ்சு முடித்தாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் ஜெயந்தியை பற்றி. அவங்களோட வேலை, படிப்பு, பொது சேவைன்னு பல விஷயங்களுக்கும் உறுதுணையாக இருக்கிறது அவருடைய கணவரான தேவதாஸ் தான். குடிநீர் வடிகால் வாரியத்தில் அவர் வேலை பார்க்குறாரு. இவங்களுக்கு ஒரே பொண்ணு மாசி, பல் டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்க. இத்தனைய குணம் வாய்ந்த அவங்களுக்கு லெக்சராக நான் பாடம் இருக்கிறதையே நான் பெருமிதமாக தான் நான் நினைக்கிறேன் என்று ஜெயந்தி பற்றி நம்மிடம் எடுத்து வைத்தார் ரவிசங்கர். ஆனால் ஜெயந்தியின் தீர்ப்பு தந்த மகிழ்ச்சி இருபத்தி நான்கு மணி நேரம் கூட நீடிக்காததுதான் எதிர்பாராத சோகமே. தற்போது சென்னை இருபதாவது பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இடமாறுதல் செய்யப்பட்டிருக்கிறார் ஜெயந்தி. இதன் பின்னணியில் அரசியல் இருக்கிறது என்று கொந்தளிக்கும் ஜெயா காலனி மக்கள் ஜெயந்தி அம்மாவை மறுபடியும் எங்கள் பகுதி நீதிமன்றத்திற்கே பணிமாற்றம் செய்யணும் என்று உயர்நீதிமன்றம், கமிஷனர் அலுவலகம் என்றெல்லாம் எழுப்பிக் கொண்டிருக்கும் கோஷ கோஷங்களை யாரும் கண்டு கொண்டதாகவே தெரியவில்லை. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீதிபதியான ஜெயந்தியை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.